உள்நாட்டு யுத்தத்தின் போது உயிர் நீத்தவர்களை நினைவு கூர்ந்து இன்று வடக்கு கிழக்கில் நினைவேந்தல்கள் நடைபெற்றன. இதன்படி யாழ்ப்பாணம் கோப்பாய் துயிலும் இல்லத்தில் நினைவேந்தல் வாரத்தின் ஆரம்ப நிகழ்ச்சி நேற்று மாலை நடைபெற்றது. கோப்பாய் துயிலும் இல்லம் காணப்பட்ட பகுதியில் இராணுவ முகாம் அமைந்துள்ள நிலையில் அதன் வாயிலில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு உயிரிழந்தவர்களின் தற்போதைய கல்லறை அமைந்துள்ள இடத்தில் மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. இதேவேளை யாழ் பல்கலைக்கழகத்திலும் நினைவேந்தல் நடைபெற்றது. மேலும் வலிகாமம் மேற்கு பிரதேச சபையிலும் உயிர்நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. மட்டக்களப்பு மண்முனை தென்மேற்கு பிரதேச சபை கலாச்சார மண்டபத்திலும் நினைவேந்தல்கள் நடைபெற்றன. கிரான் கோரகல்லிமடு விசேட தேவையுடையோர் மண்டபத்திலும் விசேட நினைவேந்தல் ஏற்பாடு செய்யப்பட்டது.